S V S இல் செய்த பலகாரம். S V S இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, S V S கடலை மாவுல முட்டைகோஸ் தூள் பக்கோடா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முட்டைகோஸ் தூள் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: S V S கடலை மாவு ஒரு கப், முட்டைகோஸ் அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல முட்டைகோஸை நீள நீளமா கட் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை போல கட் பண்ணிக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற முட்டைக்கோஸை ஒரு பவுல்ல போட்டு ஒரு கப் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லைட்டா தண்ணி சேர்த்து இப்படி முட்டைகோஸ்ல மாவு ஒட்டுற மாதிரி இருந்தா போதும். தண்ணி கொஞ்சம் கூடுதலா சேர்த்தாலும் பதம் மாறிடும். அதனால இதே மாதிரி சேர்த்துக்குங்க. இனி முட்டைகோஸ் பக்கோடா செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொதிக்கிற எண்ணெயில மெதுவா முட்டைகோஸை உதிரியா போடுங்க. ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் மெதுவா திருப்பி போடுங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துல வெந்துடும். பாருங்க, கலர் நல்லா ரெட்டா வந்துருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. அவ்வளவுதான், முட்டைகோஸ் தூள் பக்கோடா ரெடி ஆயிருச்சு. ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்ப டேஸ்டாவும் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.